ஆமாம், நான் கூட பார்த்தோம். அது ஒரு அதை பற்றி என்ன பேசணும்னு எங்களுக்கு தெரியல. ஆனால் அவர் ஏதோ பேசிட்டு வந்து ஒரு ரெண்டு மூணு நாள் வெளியிலே ஒரு அன்பழகன் வரக்கூடாதுன்னாரு. அதை நினைச்சாதான் இது இது தமாஷா சிரிப்பான்னு தெரியல. இதோ பத்திரிகையாளர் மத்தியில் தான் இருக்கிறோம், வரவே முடியாதுன்னாங்க. அது வேறு விஷயம். அதுக்கெல்லாம் நான் போக போக விருப்பப்படலை. அவருடைய பேசுனதுக்கெல்லாம் நான் பதில் சொல்லணும்னா புதுச்சேரி மாநிலத்தில் சட்டம் ஒழுங்கு சீர்குலைவு நிச்சயமாக ஏற்படும். இது சம்பந்தமாக வந்து காவல்துறையில் இருக்கக்கூடிய உயரதிகாரிகள் என்னிடம் சில கருத்துக்களை தெரிவித்திருக்கிறாங்க. அந்த அடிப்படையில் அவர் சொன்ன எந்த விதமான அந்த பேச்சுகளுக்கும் பதிலளிக்க விருப்பப்படல. இப்போ நான் கூட நிறைய படம் காட்டலாம். நான் கூட வந்து அவரை பற்றியோ இல்லை தம்பி சிவா அவர்களை பற்றியோ நிறைய காட்டலாம். இப்போ அந்த மாதிரி நிறைய வந்து போச்சு. அப்படியே இருந்தால் கூட நீ அப்படியே இருந்தால் கூட வந்து யாராவது வந்து எங்களால் பாதிக்கப்பட்டவங்க இருந்து ஒரு புகார் சொன்னாங்கன்னா நல்லது. தப்பு தப்பாக வந்து ஒரு அரசியல்னு சொல்லும்போது அரசியலில் நாகரிகம் இருக்கணும். தனிப்பட்ட முறையில் விமர்சனங்கள் வந்து அது சரியானது அல்ல. அதுக்கு நான் பதில் சொல்ல வேண்டிய அவசியமும் இல்லை. இப்போ புதுச்சேரி மாநிலம் என்பது இது வந்து எல்லாருக்குமே சொல்கிறாங்க. புதுச்சேரி மாநிலம் வந்து ஒரு சின்னஞ்சிறு மாநிலம். இதில் வந்து பலதரப்பட்ட அரசியல் கட்சி தலைவர்கள் இருக்கிறோம். ஆனால் கட்சி தலைவர்கள்லாம் வந்து ஒவ்வொரு ஒவ்வொரு தேர்தல் நேரத்திலையும் மற்ற நேரத்திலையும் வந்து கருத்து பரிமாற்றங்கள், கருத்து மோதல்கள், சட்டமன்றத்தினுடைய நடவடிக்கையில் வந்து தாறுமாறாக பேசுறது, இதெல்லாம் தொடர்ந்து நடக்கும். ஆனால் யாருமே வந்து ஒருத்தவங்க ஒருத்தவங்க ஒரு தனிப்பட்ட ஒருத்தவங்களுடைய வாழ்க்கையை பற்றி பேசுறதோ, தனிப்பட்ட ஒருத்தவங்களை பற்றி த இதுவாக பேசுறதோ அதெல்லாம் அதெல்லாம் இது வரைக்கும் இல்லை. இப்போ அந்த கலாச்சாரம் வந்து இதை வந்து இப்போ வந்து அது போன்ற ஒரு கலாச்சாரம் வந்து புதுச்சேரி மாநிலத்தில் வந்து இப்போ ஏற்பட்டிருக்குது. இதுக்கு வந்து வந்து பதில் சொல்லின்னு இருந்தோமா, உண்மையிலே சொல்கிறேன், இதுக்கெல்லாம் நான் பதில் சொல்லணும்னா சட்டம் ஒழுங்கு தான் சீர்குலைவும். அதில் நான் அதில் எங்களுக்கு விருப்பம் இல்லை. ஆனாலும் வந்து ஒரு திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு இப்போ வந்து ஒரு வந்து ஒரு மாநில செயலாளர் இருக்கிறாரு, ஒரு எதிர்கட்சியினுடைய தலைவராக இருக்கிறாரு, ஒரு நான்கு முறை சட்டமன்ற உறுப்பினராக தேர்வு செய்யப்பட்டிருக்கிறாரு.
எனக்கு வந்து அவர் வந்து ஒரு முப்பது வருஷமாக எனக்கு வந்து தெரியும். இப்போ அவங்களுடைய மனைவி கூட என்னை வந்து அண்ணன் தான் கூப்பிடுவாங்க. எனக்கு வந்து எனக்கு வந்து கூட பிறக்காத தங்கச்சி மட்டும் தான் நான் நினைப்பேன். அவருக்கு ரெண்டு பிள்ளைங்க இருக்குது, ஒரு பொண்ணுக்கு இது, ஒரு ஒரு பையங்கிறான். எல்லாம் படித்தவங்க. என் வீட்டில் கூட ஒரு ஆறு டாக்டர் இருக்கிறாங்க. இப்போ நான் வந்து சிவா அவர்களை பற்றி ஏதோ ஒன்று சொல்கிறேன்னு வைங்களேன், அந்த பிள்ளைங்க முகத்தில் நான் முழிக்கணும். சிவா பிள்ளைங்க வேற, என் பிள்ளைங்க வேறன்னு நான் நினைக்க மாட்டேன். அவ்வளோ ஒரு கீழ்த்தரமான ஆளும் நான் இல்லை.